ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா periyava சரணம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒத்த வார்த்தையை மட்டும் நீ சொல்லிவிடு. நீ நினைத்து நடக்காமல் இருந்தது அல்லது நினைத்து தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்தது எதுவாயினும் சரி, அது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில உடனே நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில முழுகின்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில நீ நினைச்சது நடப்பதற்கும் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து உன்னை அடைவதற்கும் நீ செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், அதாவது பார்த்தீங்கன்னா மந்திரம்னா அது இதுதான். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீ சொல்லி வா, தொடர்ச்சியா சொல்லி வா. ஒரு நாள் சொல்லி நிறுத்திடாத, ஒயாம நீ தினமும் சொல்லிக்கிட்டே வா. அப்படி நீ சொல்லிட்டே வரும்போது, அதாவது இந்த ஒரு மந்திரத்தை நீ தினமும் வார்த்தையை சொல்லிட்டே வர்றது மூலியமா உன் வாழ்க்கையில நடந்தும் அல்லது தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய எதுவாயினும் சரி, அது எல்லாமே உடனே நடந்து தீரும். அப்பேற்பட்ட சக்தி இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்கிறது. முக்கியமா அந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லி செய்யறது மூலியமா உன் வாழ்நாள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். நீ நினைத்ததை விட மிகப்பெரிய அளவில் சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கிறது. நம்பிக்கையோடு சொல்லிட்டு வா, நல்லது நடக்கட்டும். உன்னுடைய வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்வதற்கும் நீ செஞ்ச பிரச்சனைகளிலிருந்து நீ வெளிவருவதற்கும் நீ நினைத்ததெல்லாம் நடப்பதற்கும் நீ சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். இந்த ஒரு மந்திரத்தை நீ தொடர்ச்சியாக தினமும் சொல்லி வா, அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவாய். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி, ஒரு வார்த்தையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போரில் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை அப்போதே பயன்பெறவும் முடியும். கேட்டுக்கொண்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலை, மதியம், இரவு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு சொற்களும் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்வது மூலியமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மட்டும்தான் ஏற்படும். பிரச்சனைகள் வராது, தேவையில்லாத குழப்பங்கள் வராது, இதெல்லாம் நடக்குமான்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோணாது. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாவே நடக்கும். அதனாலதான் சொல்றது பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும்னு. முக்கியமா இதை நீங்க சொல்லும் போது பூஜை பண்ணிருக்கணும், விரதம் இருந்திருக்கணும்ன்ற அவசியமே இல்லைங்க. மனசுல பக்தியும் கடவுள் மேல நம்பிக்கையும் இருந்துட்டு நீங்க சொன்னாலே போதும்.
தேவையில்லை.
நிறைய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு தீபம் ஏற்றிட்டு தான் சொல்லணும், பூஜை எல்லாம் பண்ணிட்டு தான் சொல்லணும் அப்படின்ற எண்ணங்களா இருக்கு. அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க மனசுல நம்பிக்கையை வச்சுக்கோங்க. நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. மனதார வேண்டிக்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லுங்க. அந்த மந்திரம் இதுதான். ஓம் ருத்ராய ரோகராஷாய அகஸ்தோ சக்சம ஓம் நமக.
ஓம் ருத்ராய ரோகநாஷாய அகஷோ சக் ரம் ஓம் நமக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மறுபடியும் சொல்றேன். ஓம் ருத்ராய ரோகநாஷாய அகஷே சக் ரம் ஓம் நமக. ஓம் ருத்ராய ரோகநாஷாய அகஷோ சங் ரம் ஓம் நமக. இதை மட்டும் தினமும் சொல்லிவாங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல. இல்லை உங்களுக்கு இது புரியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவோட கடைசியில இதனுடைய அதாவது அதனுடைய எழுத்துக்களோட சேர்ந்து நம்ம கொடுப்போம். அதை நீங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். அதன் மூலியமா நீங்க தெளிவா சொல்லவும் முடியும். புரியாதவங்க இல்லை எனக்கு புரியுதுன்றவங்க நீங்க இதை வச்சே சொல்லலாங்க, ரொம்ப நல்லது. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஒத்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டும் கொண்டு வந்து சேர்க்கும், பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைத்து. அதனால முழுமையான நம்பிக்கையோடு நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு பயமோ இல்லை குழப்பமோ வேணாம். ஏன்னா இதுல அவ்வளோ சக்தி இருக்கிறது. உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடிய தன்மை இதற்கு இருக்கிறது. அதனாலதான் சொல்றது, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிவாங்க. நிச்சயமா உங்க வாழ்நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். உன்னுடைய வாழ்க்கையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீ எழுந்து இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வா. காலை எழுஞ்சோனமே இதை மட்டும் 3 முறை செஞ்சுட்டு வா. அப்படி உன்னுடைய வாழ்க்கையில நீ இந்த ஒரு விஷயத்த 3 முறை செஞ்சுட்டு வர்றதுனால உன்னுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக்கப்படும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நீ எதை தொட்டாலும் வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தையும் காண முடியும். நீ முக்கியமா இந்த ஒரு விஷயத்த அதாவது செய்வதற்கு முன்பு பூஜை விரதம் இருக்கணுன்ற எந்த ஒரு அவசியமே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில வெற்றி தருவதற்கும் உன்னுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டம் வருவதற்கும் நீ செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஒரு விஷயம் நீ சாகும் வரைக்கும் கூட செய்யலாம். ஒரு நாள் செஞ்சுட்டு முடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ தினமும் கூட இதை செஞ்சுட்டு வரலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அது இதுதான். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைச்சு உங்க வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். அந்த ஒரு பரிகாரம் இதுதாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை தான் நீங்க செய்யணும்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காலை எழுந்திருப்பீங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் இதை செய்யணுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நேரமாவே எழுந்திருக்கிறாங்க. 11 மணி, 8 மணி, 9 மணி அந்த நேரத்துலாம் இருக்கக்கூடாது. காலை எழும்பொழுது அதிகாலை, அதாவது 4 மணி முதல் 6:30 மணிக்குள் நீங்கள் எழுந்துக்கணும். எழுந்துக்கிட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணணும். அப்பதான் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இதை செய்வதற்கு எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த சரியான நேரத்துல எழுந்து உங்களுடைய உள்ளங்கையை பாருங்க. உங்களுடைய உள்ளங்கையை ஒரு நிமிடம் பார்த்துட்டு உங்க உள்ளங்கையில 3 முறை முத்தம் கொடுங்க. 3 முறை முத்தமிட்டு நீங்க இதை செஞ்சு வரணும். இதை நீங்க செய்யும் பொழுது, அதாவது பார்த்தீங்கன்னா இதுல ஒரு விஷயத்துக்காக நீங்க செய்றீங்க, ஒரு பலனை பெறணுக்காக, ஒரு பரிகாரத்துக்காக, ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இதை நீங்க செய்யறீங்கன்னா, அப்படி நீங்க இதை செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கும்போது இதை யார்ட்டையும் சொல்லாதீங்க. எத்தனை நாள் வேணாலும் செய்யலாங்க, இதை சாகும் வரைக்கும் செய்யலாம். அதாவது இதை நீங்க செய்யும் பொழுது யார்ட்டையும் சொல்லக்கூடாதுங்க. செஞ்சு முடிச்சு அதனுடைய பலன் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க மற்றவங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க இதை செய்யலாம்ங்க. அது வரைக்கும் நீங்க இதை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த மற்றவங்க சொல்றது மூலியமா கண் திருஷ்டிகள் ஏற்படும். அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள், உறவினர்களுக்கு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா உங்கள் ரத்த பந்தம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரத்த பந்தம் சார்ந்தவங்களுக்கு இதை நீங்க சொல்லலாங்க. ரத்த பந்தம் இல்லாத நபர்களுக்கு இதை நீங்க சொல்றதை தவிர்த்துருங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு வாங்க. நிச்சயமா, அதாவது காலையில எழுந்தோடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து 3 முறை முத்தமிட்டு வாங்க. இதை தினமும் செஞ்சுட்டு வரலாம். ஒரு நாள் செய்யணும் அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும். என்ன நீங்க முயற்சித்தாலும் அது வெற்றி அடையும். இதை நீங்க செய்யறதுக்கு முன்பு பூஜை, விரதம்னு எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையை முழுமையா மாத்துறதுக்கு சக்தி இந்த ஒரு விஷயத்துக்கு இருக்கிறது. அதனால நம்பிக்கையோட முழுமையா செஞ்சு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. நன்றி, வணக்கம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா periyava சரணம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் 3 முறை சொல்லி வா. சவால் விடுகிறேன், நீ எதை தொட்டாலும் வெற்றிதான். இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்வதற்கு முன்பாக குளிக்கணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும்ன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. மனதார பக்திமயமாக இருந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீ சொன்னால் போதும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ சொல்லக்கூடிய மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போல் இருப்பீங்க, அதாவது புதுசா நம்மளோட சேனல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே உடனே வரும். அதன் மூலியமா அதுக்கப்புறமா நீங்க நினைச்சபடியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். அதனால நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றும் சரி, இல்லை எந்த நாளாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது காலை இல்லை மதியம் மாலை அப்படின்ற நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. இது அனைவருக்கும் தெரியும். அப்படி தெரியாதவங்க இந்த நேரத்துல நீங்க சொல்லணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கக்கூடிய காலை 3 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை. இந்த நேரத்துக்குள்ள நீங்க இந்த ஒரு மந்திரத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த வார்த்தை மந்திரத்தை தான் நீங்க சொல்லணும். இது ரொம்ப ஈஸியா ரொம்ப சுலபமா இருக்கக்கூடிய மந்திரம். ஆனா இதை நீங்க சொல்றது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீங்க பட்ட அவமானங்கள் அல்லது கஷ்டங்கள் என அனைத்திற்கும் தீர்வை கொடுக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாத்திரும் இந்த ஒரு மந்திரம். அதனால பிரம்மமூர்த்தி நேரமா பார்த்து நீங்க இதை சொல்லுங்க. மற்ற நேரத்துல இதெல்லாம் சொல்லணுமானா நீங்க சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா பிரம்மமூர்த்தி நேரத்துல நீங்க சொல்லும் போதுனா அதனுடைய உச்சக்கட்ட பலனையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அடைய முடியும். அதனாலதான் பிரம்மமூர்த்தி நேரத்துல சொல்லுங்க அப்படின்றத சொல்றோம். அப்படி முடியாதவங்க உங்களுக்கு எப்போ சொல்ல நேரம் இருக்குதோ அந்த நேரத்துல சொல்லுங்க, தப்பு இல்லைங்க. மந்திரம் போன்ற விஷயங்களை நீங்க எந்த நேரத்துல சொன்னாலும் சரி, சொல்லும் பொழுது முழுமையான சுத்தபத்தமா இருங்க. அது மட்டும் இல்லாமல் அசைவத்தை எடுத்திருக்காதீங்க. இது ரெண்டு பண்ணாலே போதும். அதாவது நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்பு குளிச்சுட்டு தூங்குற பழக்கம் நிறைய நபர்களுக்கு இருக்கும். அது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க காலைல எஞ்சோடனே இதை சொன்னீங்கன்னா ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரமா இருக்கும். இது பலனும் அவ்வளோ சக்தியா கொடுக்கும். உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையவே இது மாத்திடும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது. அந்த ஒரு மந்திரத்தை பற்றி பார்ப்போம். அந்த மந்திரம் இதுதான். இதை தான் நீங்க சொல்ல போறீங்க. அச்சுதம் கேவசம் விஷ்ணும் ஹரிம் ஷலம் சமர்த்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணயம் சபத் துபினே சாந்தியே. அச்சுதம் கேசவம் விஷ்ணுயம் ஹரம் சம்தம் ஜகத்தரண ஹெம்சயம் நாராயணம் கிருஷ்ணனம் சப்தே சுஸ்மத சஸ்தையே. இந்த ஒரு மந்திரம் நிறைய நபர்களுக்கு புரியாம குழப்பமா கூட இருக்கும். இதை வீடியோவோட கடைசியில உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நீங்க அதை வச்சு தெளிவா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி தினமும் அதை நீங்க படிச்சு பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லை மனசோட ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு இதை நீங்க தினமும் சொல்லிவாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கிறது. நீங்க முழுமையான நம்பிக்கையோடு சொல்லிவாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் என அனைத்திற்கும் தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு சொல்லி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் சொல்லி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறி கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்மை நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நன்றி, வணக்கம்.